ஒரு பெண்ணின் கதை. இது கோமதியின் கதை. நள்ளிரவு 12 மணி. கணேஷ், மோகனா மற்றும் இரண்டு குழந்தைகளான அகில் மற்றும் தீப்தி ஆகிய நால்வரும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அருகில் படுத்திருந்த மோகனா எழுந்து பாத்ரூம் சென்றாள். அவள் பாத்ரூம் சென்ற அதே வினாடி வெளிப்புற கதவு டக் டக் என்று சத்தம் கேட்டது. படுக்கையில் படுத்திருந்த கணேஷ் எழுந்து வெளியே சென்றான். தூரத்தில் காற்றில் ஏதோ அசைவது போன்று தோன்றியது. கணேஷ் படிகளில் இறங்கி அதை நோக்கி நடந்து சென்றான். அப்போது பாத்ரூமில் இருந்து தாழ்பால் திறந்து வெளியே வர முயற்சி செய்த மோகனா அதிர்ச்சி அடைந்தாள். ஏனென்றால் வெளியே தாழ் போடப்பட்டிருந்தது. மோகனாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. கதவை பலமுறை தட்டினாள். அப்போது உறங்கிக் கொண்டிருந்த அவளது குழந்தை அகில் எழுந்து வெளியே போடப்பட்டிருந்த தாழ்பாலை திறந்தான். பாத்ரூமிலிருந்து வெளியே வந்த மோகனா, யாருடா கதவை வெளியே தாழ் போட்டது என்று கேட்டாள். எனக்கு தெரியாது மம்மி. அப்போது படுக்கையை கவனித்தாள். உங்க அப்பா எங்க? எனக்கு தெரியல மம்மி. நீங்க பாத்ரூம்ல இருந்து கதவை தட்டின சத்தத்தில தான் நான் எழுந்திருச்சேன். அப்பா எங்க போனாருன்னு எனக்கு தெரியல. சரி, நீ போய் படுத்துக்கோ என்று கூறிவிட்டு அகில் படுத்துக் கொண்டதும் அங்கிருந்து கதவை திறந்து வெளியே வந்தாள். மாடிப்படியிலிருந்து வெளியே பார்த்தாள். அங்கே கணவன் கணேசை காணவில்லை. எங்கே போயிருப்பான்? யோசித்தபடி இறங்கி வெளியே வந்தவள் சுற்றுமுற்றும் பார்த்தபடி வேறு யாராவது அங்கு இருக்கிறார்களா என்று பார்த்தாள். அங்கே யாரும் இருப்பதாக தோன்றவில்லை. அவ்வளவாக வெளிச்சம் இல்லாததால் அவளால் கூர்ந்து கவனிக்க முடியவில்லை. இருந்தாலும் பழகின இடம் என்பதால் அங்கே யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டாள். அவளுக்கு சில நாட்களாக ஒரு சந்தேகம் இருந்து கொண்டிருந்தது. புதிதாக வந்த வேலைக்காரி கோமதி மேல் தனது கணவன் கணேசனுக்கு கரிசனம் அதிகமாக இருந்தது போல் மோகனா உணர்ந்து கொண்டிருந்தாள். நேராக அந்த வேலைக்காரி இருக்கும் அறையை நோக்கி சென்றாள். வேலைக்காரி அருகே நெருங்கியதும் தன்னை யாரும் பார்க்கிறார்களா என்பதை சுற்றிலும் பார்த்து கொண்டாள். மெதுவாக அவள் படுத்திருக்கும் அறையின் ஜன்னல் கதவை சத்தம் வராதபடி திறந்தாள். அங்கே வேலைக்காரி கோமதி நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தாள். அப்படியானால் கணவன் எங்கே சென்றிருப்பான்? நாம் கணவனையும் கோமதியையும் ஒரே நேரத்தில் சந்தேகப்பட்டது தவறோ என்று தனக்குத்தானே குற்ற உணர்வோடு திரும்பினாள். கணவனை காணவில்லை என்றவுடன் நான் ஏன் கோமதியின் அறையை நோக்கி வரவேண்டும்? ஒருவேளை கணவன் தூக்கம் வரவில்லை என்று வெளியில் நடந்து கொண்டிருக்கிறானோ? இதற்கு முன்னர் ஒரு முறை மொட்டை மாடியில் உலாவிக் கொண்டிருந்தான்.
எதற்கும் மொட்டை மாடியில் போய் பார்த்துவிட்டு வரலாமே என்றபடி மெதுவாக மொட்டை மாடியில் ஏறினாள். அங்கேயும் அவன் இல்லை. எங்கே போயிருப்பான்? குழப்பத்துடன் பல கேள்விகளை தனக்குத்தானே கேட்டவள் அங்கிருந்து மெல்ல மாடிப்படி இறங்கி தனது படுக்கையறையை திறந்தாள். அங்கே கணவன் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தான். திடுக்கிட்டவள் வெளியே பார்த்தாள். எந்த வழியாக கணவன் உள்ளே வந்திருப்பான்? ஒருவேளை கணவனுக்கு தூக்கத்தில் நடக்கும் வியாதி இருந்திருக்குமோ? அப்படியானால் இத்தனை நாள் இப்படி அவன் தனக்குத் தெரியாமல் வெளியே நடந்ததில்லையே. அப்படியென்றால் நான் பாத்ரூம் சென்ற பிறகு கதவின் வெளியே தாழ் போட்டவர் யார்? அதே நேரம் வெளியே கதவை திறந்து கணவன் எங்கே சென்றான்? அப்படியென்றால் நான் சந்தேகப்பட்டு வெளியே வரும்போது கணவன் எங்கே காணவில்லை? மறுபடியும் தனக்குத் தெரியாமல் எப்படி கட்டிலில் வந்து படுத்திருந்தான்? இந்த குழப்பத்திற்கு அவனையே கேட்பதைத் தவிர வேறு வழியில்லை என்று நினைத்தவள் கணவனை உலுப்பினாள். என்னங்க என்னங்க, கொஞ்சம் எழுந்திருங்க. 2-3 முறை உலுக்கிய பிறகு எழுந்தான். என்ன மோகனா, அதுக்குள்ள விடிஞ்சிடுச்சா என்றபடியே கண்ணை தேய்த்தபடி எழுந்தான். இல்லைங்க, எங்க உங்கள ஆள காணுமே, திடீர்னு எங்க வெளியே போயிட்டு வந்தீங்களா? அதுக்கு தான் கேட்டேன். ஏய், நான் எங்க வெளியே போயிட்டு வந்தேன்? நீ இந்த பாத்ரூம் உள்ள போன, நான் வரண்டாவில் இருக்கிற அந்த பாத்ரூம் போயிட்டு வந்து படுத்துட்டேன். இல்லைங்க, நான் பாத்ரூமிலிருந்து வெளியில வரும்போது யாரோ வெளியில தாழ் போட்டு இருந்தாங்க. அகில்தான் திறந்து விட்டான். அதான் எனக்கு ஒரே குழப்பமாயிடுச்சு. சரி சரி, நீங்க படுங்க. அவன் தாமா தூக்கத்துல ஏதாவது பண்ணி இருப்பான். நீயும் படு. தேவையில்லாம மூளைய போட்டு குழப்பிக்காத சொல்லிவிட்டு கணேஷ் புரண்டு படுத்தான். மோகனாவுக்கு தூக்கம் வரவில்லை. ஆனால் வராண்டாவில் இருந்த பாத்ரூம் நினைவுக்கு ஏன் வரவில்லை என்று தன்னை தானே நொந்து கொண்டாள். ஒருவேளை வராண்டாவில் இருக்கும் பாத்ரூமுக்கு சென்றிருந்தாலும் நான் வெளியே நின்றிருந்த போது அவன் உள்ளே வந்திருக்க வேண்டுமே. மாடிப்படி வழியாக பின்புற கதவின் வழியாக கீழே இறங்கி வெளியே போய்விட்டு வந்திருப்பானோ? எப்படி யோசித்தும் அவளுக்கு புரியவில்லை. படுத்தவள் விடியும் வரை விழித்துக் கொண்டே படுத்திருந்தாள். அடுக்கடுக்கான கேள்விகள், ஆனால் எதற்கும் விடையில்லாமல் குழப்பத்திலேயே படுத்திருந்தாள். ஒரு கேள்வி மட்டும் அவளை சமீப காலமாக உறுத்திக் கொண்டிருந்தது. அது என்னவென்றால், தன் மீது கணவன் இப்போது அன்பாக இல்லை என்பதுதான். இதுதான் எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருக்கும் என்பதை உணர்ந்தாள். எல்லாவற்றிற்கும் மறுநாள் காலை ஒரு விடிவு இருக்கும் என்று நம்பிக்கையில் சிறிது கண்மூடி படுத்தாள்.
எப்போது விடிந்தது என்றே தெரியவில்லை. எழுந்து பார்க்கும் பொழுது தனது குழந்தைகள் அகில் மற்றும் தீப்தி இருவரும் குளித்து முடித்து ஸ்கூல் யூனிபார்ம் அணிந்திருந்தனர்.
இருவரும் டைனிங் டேபிளில் சாப்பிடுவதற்கு தயாராக வந்து அமர்ந்ததை மோகனா பார்த்தாள். அப்படியென்றால் நெடுநேரம் தூங்கியிருக்கிறேன். அப்போது வேலைக்காரி கோமதி தட்டில் பொங்கலும் இட்லியும் எடுத்து வைத்து டைனிங் டேபிளில் வைத்தாள். அதற்குள் மதியம் தயார் செய்ய வேண்டிய உணவையும் சேர்த்து செய்து முடித்து இருந்தாள் என்பதற்கு அடையாளமாக டீபன் பாக்ஸில் குழந்தைகளுக்கு சாப்பாட்டையும் அடைத்து அவர்களது லஞ்ச் பேக்கில் ஏற்கனவே கோமதி வைத்திருந்தாள். இவற்றையெல்லாம் மோகனா எந்த சலனமும் இன்றி பார்த்து கொண்டே இருந்தாள். அதற்குள் கணவன் கணேசன் குளித்து முடித்து வெளியே வந்தான். என்ன மோகனா, ராத்திரி முழுக்க குட்டி போட்ட பூனை போல அதுக்கும் இதுக்கும் அலைஞ்சிட்டே இருந்த, ஏன் தூக்கம் வரலையா? அதற்குள் கோமதி கணேசனிடம், சார் நல்லா பசும்பால் காய வச்சு அதுல தேன் போட்டு குடிச்சிட்டு படுத்தா நல்லா தூக்கம் வரும்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க மேடம். கோமதி, நானும் சொல்லியிருக்கேன், தூங்குறதுக்கு முன்னாடி படுக்கையிலிருந்து ஒரு 5 நிமிஷம் எதையும் நினைக்காமல் கண்ண மூடி தியானம் பண்ணிட்டு தூங்க சொன்னேன், அதையும் கேட்க மாட்டேங்கிறா என்று திட்டியபடியே மோகனாவின் அருகில் வந்து கன்னத்தில் பிடித்து, தேவையில்லாம எதையாவது நினைச்சு மனசு போட்டு குழப்பிக்காத, போய் குளிச்சிட்டு வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடு என்றபடியே டைனிங் டேபிளில் அமர்ந்தான் கணேஷ். இவர்கள் இருவரும் போட்டி போட்டுக்கொண்டு தனக்கு ஆலோசனை தருவதை மோகனா அவ்வளவாக விரும்பவில்லை. அகில் சாப்பிடுவதற்காக டைனிங் டேபிளில் உட்கார கோமதி அகிலுக்கு சாதம் ஊட்ட ஆரம்பித்தாள். கோமதி, வீட்டுல நீ ஊட்டி விடுற, ஸ்கூல்ல அவனே தானே சாப்பிடணும், அவனே எடுத்து சாப்பிட பழகிக்கிட்டும். இல்ல மேடம், இன்னும் கொஞ்ச நேரத்துல ஸ்கூல் வேன் வந்துரும், அப்புறம் சாப்பிட்டும் சாப்பிடாமல் கிளம்பி ஓடிடுவான். அப்புறம் புள்ள ஒழுங்கா சாப்பிடாம போயிட்டான்னு நீங்க தான் அவ ஈவினிங் வர்ற வரைக்கும் வருத்தப்படுவீங்க. அதான் கோமதி இப்படித்தான் எதை சொன்னாலும் பேச விடாமல் அவ ஒரு நியாயம் பேசி வாய் அடைச்சிடுவா. அதற்கிடையிலே கோமதி இவளது கணவனுக்கும் பொங்கலையும் இட்லியையும் சாப்பிடுவதற்காக பரிமாறினாள். சாப்பிட்டுவிட்டு கோமதி சட்னி ரொம்ப நல்லா இருக்கு என்ற பாராட்டி விட்டு கணவன் தனது அறைக்கு சென்று பேண்ட் ஷர்ட் அணிந்து கொண்டு அலுவலகத்திற்கு புறப்பட தயாரானான். என்னங்க? மோகனா கணவனை அழைக்க, சொல்லுமா என்று ஷூலேஸை கட்டியபடியே நிமிர்ந்து கேட்டான். ஈவினிங் கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. ஏன் என்பது போல் பார்த்தான். இல்ல, கொஞ்சம் வெளியில போகணும், மனசு சரியில்ல, பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போகணும், கண்டிப்பா வரேன், போலாம் என்றபடியே வெளியே சென்றவன் தனது டூ வீலர் ஸ்டார்ட் செய்து இவளுக்கு டாட்டா காட்டிவிட்டு தற்செயலாக மேலே பார்க்க கோமதியும் அவனுக்கு டாட்டா காட்டிக்கொண்டு நின்றாள்.
அதை மோகனாவால் அவ்வளவு எளிதாக எடுத்துக் கொள்ள முடியவில்லை. அடுத்து ஸ்கூல் வேன் வாசலில் வந்து நின்றது. கோமதி அவசர அவசரமாக 2 கூல் பேக்குகளையும் 2 லஞ்ச் பேக்குகளையும் கொண்டு வந்து வாசலிலேயே குழந்தைகளுக்கு கொடுத்தாள்.
மோகனா அதிர்ச்சியில் உறைந்து நின்றாள்.
எப்படி இதையெல்லாம் எப்படி மாற்றுவது என்று புரியாமல் மோகனா தவித்தாள். இன்று இரவு எப்படியாவது தனது கணவனிடம் இது பற்றி கேட்டுவிட வேண்டும் என்று யோசித்தாள். சொல்லி வைத்ததைப் போல் கணவன் அலுவலகத்திலிருந்து போன் செய்தான். ஈவினிங் என்னால் வர முடியாது என்று. மாலையில் குழந்தைகள் வந்தனர். குழந்தைகளுக்கு இன்று அவளே தனது கையால் ஸ்நாக்ஸ் டீபன் செய்து கொடுத்தாள். இரவு டின்னரையும் தயார் செய்தாள். கோமதியை உதவிக்கு அழைக்கவில்லை. இருந்தாலும் கோமதி ஓடி வந்து பாத்திரங்கள் கழுவவும் காய்கறி அலசவும் என்று சில சில வேலைகளை வலுக்கட்டாயமாக செய்தாள். அது மோகனாவிற்கு பிடிக்காமல் போனாலும் கூட வேறு வழி இல்லாமல் முற்றிலுமாக அவளால் கோமதியை ஒதுக்க முடியவில்லை. கோமதி, சொல்லுங்க மேடம். நீ மேடம்லாம் கூப்பிட வேண்டாம், மோகனான்னே கூப்பிடுன்னு எத்தனை தடவை சொல்றது? ரொம்ப படிச்சவங்கள நான் அப்படித்தான் கூப்பிடுவேன். பரவாயில்ல, விடுங்க. சரி, இந்த வாரம் சனி ஞாயிறு 2 நாள் உனக்கு லீவு எடுத்துக்க கோமதி. எடுத்துக்கிட்டு நான் எங்க போறது? அதெல்லாம் வேணாம் மேடம். இல்ல கோமதி, நாங்க கொஞ்சம் வெளியே போலாம்னு இருக்கோம், போயிட்டு வாங்க. நான் இங்கேயே இருந்துட்டு போறேன். பக்கத்துல அத்தை வீடு எங்கேயோ இருக்குன்னு சொன்னியே, போய் 2 நாள் இருந்துட்டு வா. சரி, நீங்க சொல்றீங்க. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வந்துடுறேன். இல்ல இல்ல, திங்கட்கிழமை காலையில வா போதும். சரிங்க மேடம். எப்பா எப்பா இவள தோரத்தரதே பெரிய கஷ்டம் போல இருக்கு. ஆனாலும் இன்று திங்கள் கிழமை, மீதி உள்ள 4 நாட்களை எப்படி சமாளிக்க? இன்று இரவு எல்லோரும் படுத்த பிறகும் மோகனா மட்டும் உறக்கம் வராமல் புரண்டபடியே படுத்திருந்தாள். விடியற்காலை ஒரு 3 மணி இருக்கும். தூக்கம் தன்னை அறியாமலேயே மோகனாவிற்கு வர அப்படியே அயர்ந்து படுத்தாள். திடீரென்று தன்னை புரட்டி எடுத்தது போல் உணர்ந்து எழுந்து உட்கார்ந்தாள். அருகில் இப்போதும் கணவனை காணோம். இன்று கண்டுபிடித்து ஆக வேண்டும் என்ற நிலையில் முதலில் மெல்ல கதவை திறந்தவள் மாடிப்படி ஏறி சென்றாள். அங்கே கோமதி துணி துவைத்து காய போட்டுக் கொண்டிருந்தாள். மோகனாவுக்கு ஒன்றும் புரியவில்லை. நள்ளிரவு 3 மணிக்கு துணியில் துவைத்து காய போட வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஒன்றுமே புரியவில்லை அவளுக்கு. மோகனாவை பார்த்ததும் கோமதி சிரித்தாள். என்ன கோமதி, இந்த நேரத்தில துணி துவைச்சிட்டு இருக்க?
இல்லை மேடம், பசங்க யூனிஃபார்ம் 2 தானே இருக்குன்னு சொன்னீங்க. நேற்று நைட்டு துணி துவைக்க மறந்துட்டேன். அதான் திடீர்னு நினச்சிக்கிட்டேன். காலையில் மறுபடியும் குழந்தைங்க அழுக்க தானே போட வேண்டி வரும். இப்போ துவைச்சிட்டா காலையில் பசங்க கிளம்புறதுக்குள்ளேயே அது காஞ்சிடுமே, உடனே அயன் பண்ணி கொடுத்துடலாம். அதான் நினப்பு வந்து திடீர்னு துவைக்க வந்தேன். வந்து பார்த்தா டேங்கில் தண்ணி இல்லை. மோட்டார் போட்டு பார்த்தேன், மோட்டார் ஓடலை. அதான் காலிங் பெல் அடித்து உங்களை எழுப்பினேன். நீங்கள் அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க. அதான் சார் வந்து மோட்டர் போட்டு விட்டார். கோமதி சொல்லி முடிக்கும் பொழுது கணேஷ் டேங்கில் ஏறி தண்ணீர் நிரம்பியதை பார்த்துவிட்டு கீழே இறங்கி வந்தான்.
மோகனா, கோமதி எத்தனை தடவை உன்னை எழுப்புனா தெரியுமா? நீ எழுந்திருக்கவே இல்லை, அதான் நானே வந்தேன். அது எப்படி இவளுக்கு மட்டும் திடீர் திடீரென எல்லாம் நினைவுக்கு வருகிறது? எனக்கு வரவே மாட்டேன் என்கிறதே. மோகனா தன்னைத்தானே நொந்து கொண்டாள். மோகனா கீழே இறங்கி வர அதற்கு முன்பே கணேஷ் போய்விட பின்னால் கோமதி துணியை உதறி காயப்போட்டுவிட்டு நடந்து வந்தாள். அதன் பிறகு மோகனா தனது அறைக்கு சென்று படுத்துக்கொண்டாள். மோகனாவால் கோமதியை சந்தேகப்படவும் முடியவில்லை, சந்தேகப்படாமல் இருக்கவும் முடியவில்லை. திடீரென்று காலை அமுக்கி விடுவாள். குழந்தைகள் இருவரையும் அழைத்து சென்று குளிப்பாட்டுவாள். குழந்தைகளுக்கு யூனிஃபார்ம் மட்டுமல்லாமல் மோகனாவின் சுடிதார் மற்றும் சேலைகளையும் சலவை செய்வாள். கணேசனுடைய எல்லா பேண்ட் சட்டைகளையும் எடுத்து செட்டு செட்டாக அழகழகாக அடுக்கி வைப்பாள். கோமதி மனதுக்குள் எந்தவித வஞ்சனையும் இல்லாமல் செய்தாலும் கூட மோகனாவால் தான் ஏதோ கணேசிடம் இருந்து தான் விலகியிருப்பது போலவே சமீப காலமாக தோன்றுகிறது. கோமதி வேலைக்கு வந்து 20 நாட்கள் கூட ஆகவில்லை. அதற்குள்ளாகவே அவள் எல்லாரையும் ஆக்கிரமித்து விட்டாளே. அப்படியென்றால் அவள் மாத கணக்கில் தங்கியிருந்தால் என் நிலைமை என்ன ஆவது? கணவனையும் குழந்தைகளையும் மறந்துவிட்டு அம்மா வீட்டோடு சென்றுவிட வேண்டியதுதான். வேலைக்கு ஆள் வேண்டுமென்று அவள்தான் கணேசிடம் சொல்லி ஊரிலிருந்து வரவழைத்தாள். இப்போது அவளுக்கே அது பிரச்சனையாகிவிடும் என்ற பயம் வந்துவிட்டது. தீர்க்கமாக ஒரு முடிவுக்கு வந்தாள். இந்த வாரம் கோமதியை அனுப்புவதோடு மொத்தமாக நிறுத்திவிட வேண்டியதுதான். பிறகு வர வேண்டாம் என்று சொல்லிவிட வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்தாள். அவள் நினைத்தது போலவே அந்த வெள்ளிக்கிழமையும் வந்தது. இன்று எல்லா வேலைகளையும் தானே செய்து முடித்துவிட்டு முடிந்தவரை கோமதியை உதவிக்கு வைக்காமல் அனைத்து வேலைகளையும் அவளே செய்தாள். மாலை குழந்தைகள் வந்தவுடன் அவர்களுக்கு தேவையான டிஃபன்களையும் ஸ்நாக்ஸ்களையும் அவளே தயாரித்தாள். அது மட்டுமல்லாமல் இரவு உணவையும் கூட அவள் தயார் செய்தாள். இன்று கோமதிக்கு ஒரு மாத சம்பளத்தை கொடுத்து அனுப்பிவிட வேண்டும். சாயந்தரம் மோகனா கோமதியிடம் ஒரு மாத சம்பளமாக பேசிய 6000 ரூபாயை எடுத்து கொடுத்தாள். கோமதி அந்த சம்பளத்தை வாங்க மறுத்தாள். ஏன் கோமதி, இது உன் சம்பள பணம் தானே, வாங்கிக்க. இல்லை மேடம், இதை நான் வாங்க மாட்டேன். ஏன் வாங்க மாட்டேன்? சரி, கணேசிடம் சொல்லி உங்கள் வீட்டுக்கு அனுப்ப சொல்கிறேன். இப்போ இதை மட்டும் செலவுக்கு கையில் வச்சுக்க என்று கூறி வலுக்கட்டாயமாக ஒரு 200 ரூபாயை கோமதியின் கையில் வைத்து திணித்தாள். கோமதி, நீ உன் அத்தை வீட்டுக்கு ஏதோ போகிறேன்னு சொன்ன இல்லையா?
நீ போன உடனே நான் உனக்கு ஃபோன் பண்ணுறேன். இல்லை மேடம், நான் போயிட்டு சாயந்தரமே வந்துடுவேன். வேண்டாம் கோமதி, உனக்கு புரியலையா? 2 நாள் நாங்கள் ஊரில் இல்லை, நீ எப்படி தனியாக இருக்க முடியும்? நீ தனியாக இருக்கக்கூடாதுங்கிறதால தான் ஊருக்கு அனுப்புகிறேன். மோகனாவின் வார்த்தையை முற்றிலுமாக கோமதியால் மறுக்க முடியவில்லை. பணத்தை வாங்கி கொண்டு மெல்ல அங்கிருந்து வெளியேறினார். ஏதேச்சையாக திரும்பிய மோகனா கோமதியை கவனித்தாள். கோமதி கணேஷ் அலுவலகத்திற்கு முதலில் ஃபோன் செய்தாள். சொல்லு கோமதி, என்ன விஷயம் என்று கணேஷ் அலுவலகத்திலிருந்து கேட்க, சார், நான் அவசரமாக அத்தை வீட்டுக்கு போகலான் இருக்கேன். தன் கணவனுக்கு கோமதி ஃபோன் செய்ததை மோகனா கவனித்தாள். கோமதி, யாருக்கு ஃபோன் பண்ணுற? உன் அத்தைக்கா? இல்லை மேடம், நம்ம கணேஷ் சாருக்கு தான். ராத்திரி என்னை எதிர்பார்ப்பார்ல, அதுக்காகத்தான். ராத்திரி உன்னை எதுக்கு எதிர்பார்ப்பார்? சாப்பாட்டுக்கா? ஆமாம் மேடம் என்று கோமதி சொல்லும் பொழுது அவள் உதட்டில் உள்ள வார்த்தைகள் பொய்யானது என்பதை மோகனா புரிந்து கொண்டாள். சரி, சொல்லிட்டியா? கணேஷ் அதுக்கு என்ன சொன்னார்? மேடம், நான் காலையில் வரலாம்னு இருந்தேன். சார் தான் சீக்கிரமாக போயிட்டு ராத்திரியே நீ வீட்டுக்கு வந்துட்டுன்னு சொல்லிட்டாரு. நீ என்ன சொன்ன? மோகனா பதட்டமாக கேட்டாள். நான் போயிட்டு சீக்கிரமாக வந்துடுறேன் சார்னு சொன்னேன். ஏன் அத்தை வீட்டுக்கு போகலையா? பதட்டம் இன்னும் அதிகமாக இருந்தது மோகனாவின் குரலில். அத்தை வீட்டுக்கு தான் போகிறேன், ஆனால் போயிட்டு உடனே வந்துடுவேன். நிச்சயமாக நான் இல்லாமல் ராத்திரி அவரால் நிம்மதியாக இருக்க முடியாது. இந்த வரிகளை அவள் மனதுக்குள்ளே சொல்லி கொண்டாள். என்ன? மோகனா மறுபடி சற்று அதட்டும் குரலில் கேட்க, ஒன்றும் இல்லை மேடம், ராத்திரி கால் வலிக்கு தைலம் கேட்பார்ல, ஹாட் வாட்டர் போட சொல்லி கேட்பார், அதான் மேடம் சொன்னேன் என்று சொல்லியபடி கோமதி வெளியே கிளம்பினாள். அங்கிருந்து அத்தை வீட்டுக்கு என்று சொன்னவள் அங்கே போகாமல் அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அம்மன் கோவிலுக்கு எதிரே உள்ள மரத்தடியில் அமர்ந்தாள். எதற்காக என்னை வலுக்கட்டாயமாக இந்த மோகனா வெளியே துரத்துகிறாள்? என்னவாக இருக்கும்? எதுவாக இருந்தாலும் இருக்கட்டுமே. அவள் வீடு, அவள் குழந்தைகள், அவள் கணவன். அவளுக்கு இல்லாத அக்கறை எனக்கு ஏன்? நான் வெறும் வேலைக்காரி தானே என்று தனக்குள் புலம்பியபடியே கிளம்பினாள். கோமதிக்கு 2 நாட்கள் விடுமுறையை கொடுத்துவிட்டு குழந்தைகள் மற்றும் கணவனுடன் பீச், பார்க்கு, சினிமா என்று சுற்றிவிட்டு 2 நாட்களில் மனதை லேசாக்கி கொள்ளலாம் என்று மோகனா முடிவெடுத்திருந்தாள். அதை தனது தோழி சுகந்தியிடமும் கூறினாள்.
அதற்கு அவளது தோழி சுகந்தி, வேலைக்காரியாக வருபவள் வீட்டுக்காரியாக ஆகிவிடாமல் பார்த்துக்கொள் என்று அறிவுரை கூறியதை தற்செயலாக கோமதி கேட்டுவிட்டாள். கோமதி தனக்குள் விரக்தியான சிரிப்பை உதித்துவிட்டு அங்கிருந்து மெல்ல வெளியேறினாள். அப்போது கோமதி நினைத்ததைப் போலவே மோகனா தனது குழந்தைகள் அகில் மற்றும் தீப்தியுடன் கணவன் கணேசுடன் காரில் வந்து இறங்கினார்கள். எப்போதாவது குடும்பத்துடன் செல்வதற்காக மட்டுமே அவர்கள் காரை பயன்படுத்துவதுண்டு. அவர்கள் குடும்ப சகிதமாக வருவதை பார்த்ததும் மரத்திற்கு பின்னால் கோமதி ஒளிந்து கொண்டாள். கணேஷ் பீச், பார்க், சினிமா என்று செல்லாமல் நேராக மோகனாவையும் தனது குழந்தைகளையும் நேரே கோவிலுக்கு அழைத்து வந்திருந்தான். கணேஷ் கோவில் வாசலில் இருந்த பூக்காரியிடம் 2 முழம் மல்லிகைப்பூவை வாங்கி மனைவி மோகனாவிடம் கொடுத்தான். மோகனா சந்தோஷத்துடன் வாங்கி தலையில் வைத்து கொண்டாள். மேலும் ஒரு முழம் மல்லிகைப்பூவை வாங்கி கொண்டு கோவிலுக்கு உள்ளே சென்றார்கள். மோகனா சுற்றுமுற்றும் ஒரு தடவை பார்த்தாள். எங்காவது கோமதி வந்திருக்கிறாளா என்று பார்த்திருப்பாள் போலும். அங்கே கோவிலை சுற்றி வந்தவர்கள் மறுபடி வெளியே சற்று தள்ளி இருட்டான பகுதியில் குழந்தைகளுடன் அமர்ந்து கொண்டு குழந்தைகள் அருகில் ஐஸ்கிரீம் மற்றும் பஞ்சு மிட்டாய் சாப்பிட இவர்கள் சிரித்தபடி பேசிக் கொண்டிருந்தார்கள்.
எல்லாவற்றையும் அங்கிருந்தபடியே பார்த்த கோமதியின் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. ஒரு 12 ஆண்டுகளுக்கு முன்பு இதே கோவிலில் அவர்கள் இப்போது குடும்பத்துடன் அமர்ந்திருக்கும் அதே இடத்தில் மோகனாவின் கணவன் கணேஷ், ஆம், அதே கணேஷ் தான் இந்த கோமதியின் மடியில் தலை வைத்து படுத்து இருந்தான்.
அப்படியென்றால் இந்த கோமதிக்கும் கணேசுக்கும் என்ன உறவு என்றுதானே கேட்கிறீர்கள்? கோமதி கணேசனுடைய சொந்த அத்தை மகள். அப்போதெல்லாம் கோமதி பின்னாலேயே சுற்றி கொண்டு வருவான் இந்த கணேஷ். ஏதோ கொடுக்கல் வாங்கல் காரணமாக இரண்டு குடும்பமும் ஓரிடத்தில் பிரிந்தது. ஆனாலும் கோமதிக்கு கணேசனை விட மனமில்லை, கணேசுக்கும் கோமதியை விட மனமில்லை. அதனால் கோவில் குளம் என்று அவர்கள் சந்தித்தார்கள். அன்று இருந்த கணேசனின் குடும்ப ஏழ்மை நிலையை சுட்டிக்காட்டிய கோமதியின் அப்பா கோமதிக்கு தூரத்து சொந்தம் ஒருவனை பிடித்து வலுக்கட்டாயமாக திருமணம் செய்து வைத்தார்கள். மனம் ஒடிந்த நிலையில் கணேஷ் அங்கிருந்து கிளம்பி சென்னைக்கு வந்துவிட்டான். இரண்டு குடும்பத்திற்குள்ளேயும் பிரச்சனை இருந்தும் கூட கோமதி தன்னை ஏமாற்றி விட்டதாகவே கணேசன் நினைத்தான். கோமதி நினைத்திருந்தால் தன்னுடன் வந்திருக்கலாமே என்று அவ்வப்போது நினைப்பான். திருமணத்திற்கு முன்பு தன்னுடன் கோவில் குளமெல்லாம் சுற்றித் திரிந்த கோமதிக்கு திருமண ஏற்பாடுகள் செய்த பிறகு என்ன காரணத்தினாலோ தன்னுடன் வர முடியவில்லையே என்று நினைக்க நினைக்க கோமதி மேல் கணேசுக்கு ஒருவித வெறுப்பு உண்டாயிற்று என்றே சொல்லலாம். அந்த கவலையை தீர்ப்பதற்காகவே தன்னுடன் வேலை பார்த்த மோகனாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டான் கணேஷ். திருமணத்திற்கு பிறகு மோகனாவை வேலைக்கு அனுப்புவதை நிறுத்திவிட்டான். இதற்கிடையில் கணேசுக்கு உயர் பதவி கிடைத்தது. அதனால் செல்வாக்கும் உயர்ந்து கொண்டே போனது. வசதி வாய்ப்புகளும் பெருகின. வேலைக்கு ஆள் வைத்து கொள்ளலாம் என்ற நிலையில் அம்மாவிடம் சொல்லி ஊரிலிருந்து ஒரு பெண்ணை அனுப்பிவிடச் சொன்னான். அப்போதுதான் தான் உயிருக்கு உயிராக காதலித்த அத்தை மகள் கோமதியே வேலைக்காரியாக வருவாள் என்று அவன் நினைத்திருக்கவில்லை. இந்த இடைப்பட்ட காலகட்டங்களில் கோமதி எப்படி இருக்கிறாள் என்பதை கூட அவன் விசாரிக்க விரும்பவில்லை. தன்னை ஏமாற்றிவிட்டு அவள் சந்தோஷமாக இருக்கிறாள் என்றுதான் அவன் அடிக்கடி நினைத்து கொள்வான். ஆனால் நடந்தது வேறு. விதி வலியது என்று சொல்வார்களே, அது கோமதியின் வாழ்விலும் நடந்தது. கோமதி தனது வாழ்வில் பல ஏற்ற இறக்கங்களையும் புயல் மழை வெள்ளத்தையும் சந்தித்திருந்தாள் என்பதை அவள் நேரில் வந்த பின்புதான் கணேஷ் முதன் முதலாக உணர்ந்தான். கோமதி வேலைக்கு வந்தவுடனேயே கணேசனை சார் என்றும் மோகனாவை மேடம் என்றும் அழைக்க ஆரம்பித்தாள். அதுவரை ஊரில் கணேசை வாய் நிறைய மாமா என்று அழைத்தவளுக்கு சார் என்று அழைப்பது சற்று சங்கடமாகத்தான் இருந்தது. அவளுக்கு வேறு வழி தோன்றவில்லை. சரி, அப்படியானால் கோமதிக்கு ஒரு இடத்தில் திருமணம் செய்து கொடுத்தார்களே, அது என்ன ஆயிற்று என்று தானே கேட்கிறீர்கள்? அது அவளுக்கு ஒரு துயர சம்பவமாக போயிற்று. கோமதியை திருமணம் செய்த சில நாட்களில் குலதெய்வ கோயிலுக்காக சென்றவர்கள் பெரிய ஆற்றின் வழியே வேனில் சென்றவர்கள் அனைவருமே விபத்துக்குள்ளானார்கள். அதில் கோமதியின் கணவனும் அடக்கம். அப்படியென்றால் கோமதி என்ன ஆனால்? கோமதி எப்படியோ தப்பித்து பிழைத்திருப்பாள். அப்படித்தான் கணேசும் நினைத்தான். தன் அம்மாவிடம் வேலைக்கு ஆள் வேண்டும் என்று ஊருக்கு கேட்டபோது கோமதி தானாக வந்து நின்றதை பார்த்து அவ்வாறு நினைத்தான். அப்போது கணேசனின் அம்மா பர்வதம் கணேசனுக்கு ஃபோன் செய்தாள். தம்பி, நீ வேலைக்கு ஆள் கேட்டிருந்தல்ல, நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு பொண்ணு இருக்கா, அவளை நான் அனுப்பி வைக்கட்டுமா? அம்மா, அதான் கோமதி அனுப்பி வச்சிட்டிங்களே, அப்புறம் எதுக்கு இன்னொரு வேலைக்காரி? பாவம் அவ புருஷன் இல்லாதவ, அவளே இருந்துட்டு போகட்டும். டேய், என்னடா உளர்ற? கோமதியை நான் அனுப்பி வச்சேனா? கோமதி இறந்து நாளையோட 30 நாள் ஆகப்போகுது. 30 கும்பிட்றதுக்கான வேலையெல்லாம் இங்கே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தாய் பர்வதம் அம்மாள் பேச பேச கணேசன் அதிர்ச்சியுடன் கேட்டுக்கொண்டே இருந்தான். பார்த்து கொண்டிருந்த கோமதி காற்றில் கரைந்து கொண்டிருந்தாள். முன்பு இதே கோவில் வாசலில் இதே மரநிழலில் கோமதி கணேசிடம் கூறியது நினைவுக்கு வந்தது. மாமா, நான் உங்களை கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி ஆக முடியாட்டி கூட. ஏய், அது எப்படி நீ தானே என் பொண்டாட்டியாக இருக்க முடியும்? இல்லை மாமா, நான் சொல்கிறத கேளுங்க. நம்ம வீட்டில் தான் குடும்ப பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு வேளை ஆக முடியாட்டி கூட நிச்சயமாக நான் உன் வீட்டு வேலைக்காரியாவது கண்டிப்பாக இருப்பேன் என்று அப்போது அவள் கூறியது இப்போது இவன் காதில் ஒலித்து கொண்டே இருந்தது. இதையெல்லாம் கேட்ட மோகனாவின் கண்ணில் அவளை அறியாமலேயே கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. வீட்டு டேபிள் மீது மோகனா கோமதிக்கு செலவுக்கு கொடுத்த 200 ரூபாய் காற்றில் அசைந்து கொண்டே இருந்தது.